ஊர்லெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. பல ஆண்டுகள் பகையாக இருப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க, வெட்டுக்குத்துன்னு கூட ஆகிருக்கும். ஆனால் ஒரு டெத்துன்னு அந்த ஊரில் வந்துருச்சுன்னா, அல்லது வந்து பக்கத்து வீட்டில் வந்துருச்சுன்னா, அந்த பகையெல்லாம் மறந்து அந்த துக்கத்தில் இவங்களும் போய் கலந்து அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு ஆறுதலாக இருந்துட்டு வருவாங்க. அப்புறம் அந்த பகையெல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு மறந்து பிறகு உறவுகள் துளிர்க்கும். ஆனால் தன்னோட நாட்டில் ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு இயற்கை பேரிடர், அது தேசிய பேரிடர், அதாவது சொல்லணும்னா துயரத்தில் அந்த மக்கள் இருக்காங்க. அவங்கள போய் பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வர வந்து உங்களுக்கு வந்து ஒரு யோக்கியதை இல்லை. நீங்கள் உள்துறை அமைச்சராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் உங்கள் மாநிலம் இல்லாட்டினாலும் உங்கள் கட்சி ஆளாட்டினாலும் அந்த மக்களும் உங்களோட சேர்ந்தவங்க தான். உங்கள் சொந்த காசை போட்டு செலவு பண்ணிட்டு நீங்கள் போக போகிறது இல்லை. கவர்மெண்ட்டு ஃப்ளைட் இருக்குது, போயிட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரலாம். அப்படி என்ன உங்களுக்கு வந்து ஒரு கொடூர எண்ணம், ஒரு மனித தன்மையற்ற செயல்.